அப்படியே கொஞ்சம் தண்ணி எடுத்து நீர் விழாவுங்க. ஓம் பூகி பிரதமாயுக்தம் நாகவல்லேதனயுதம் கற்பூரதோட சஞ்சித்தம் சாமி. ஓம் மாரி நமோ நமஹ. ஜெய் மாரி நமோ நமஹ. மகாமாரி நமோ நமஹ. மங்களமாரி நமோ நமஹ. சுந்தரமாரி நமோ நமஹ. பக்திமாரி நமோ நமஹ. சக்திமாரி நமோ நமஹ. எல்லாம் கையில பூ வச்சுக்கணும். இப்ப திருவிளக்கு திருவிளக்கு பிரார்த்தனை திருவிளக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த திருவிளக்குல அம்பாளுக்கு உண்டான அர்ச்சனை பண்ண போற மனசை ஒருநிலை செய்துக்கிட்டு நான் சொல்றதை அப்படியே தமிழ்ல தான் சொல்றேன், அதை அப்படியே மனசுல வாங்கி எல்லாரும் இந்த பூஜையில எல்லா விதமான பலனும் பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஆரம்பிக்கலாமா? ஓம் திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். அப்படியே ஒரு பூ வைங்க பாகத்துல. அடுத்து இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மிங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். ஓம் திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவ வரம் தரும் திருவிளக்கே, தென்னிந்திய ஜோதியே திருவிளக்கே, அஷ்டமி விசேஷ திருவிளக்கே, அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்த்தினி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, பதவியை அளிக்கும் திருவிளக்கே, பவானி உனக்கு நமஸ்காரம். ஜெய எல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே, அழகை அளிக்கும் திருவிளக்கே அம்பா உனக்கு நமஸ்காரம். சௌக்கிய ரூபிணி சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே சக்தியே உனக்கு நமஸ்காரம். ஓம் அம்பா, அப்படியே கையில பூ வச்சு வேண்டிக்கோங்க. அம்பா சாம்பவி சந்திரமௌலி சிவா திரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதா சித்ரூபி மோகினி தேவதா ஆனி பல்லவ வேணுகான முரளி கானப்பிரியா லோலினி கல்யாணி உருராஜ பிம்பவதனா தூம்ராட்ச சம்ஹாரிணி சித்ரூபி பரதேவதா பகவதி ஈஸ்வரி. ஓம் சக்தி சக்தி ஓம் பரா சக்தி சக்தி ஓம் பராசக்தி சக்தி ஓம். ஓம் மகாம்பிகாஜி நமோ நமஹ. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. அப்படியே அந்த குங்குமத்தை இந்த மோத விரல் கட்டை விரலால் இப்படி எடுக்கணும். மகாமாயி நமஹ. என்ன சொல்லணும்? புரிஞ்சுங்களா? இந்த முன்னோர் அர்ச்சனையை சொன்ன தீபம் இல்லாம இப்படி பூஜை பண்ணா உங்களுக்கு சக்தி கிடைக்காதுப்பா. புரியுதுங்களா? சொல்றது கேக்குதா? பக்கத்துல பேசாதீங்க.